வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
இன்று என் மனதிலே ஏறக்குறைய 11-12 வருடங்களாக புதைந்து கிடக்கும் ஒரு குற்ற உணர்வை, ஒரு கில்ட் ஃபீலிங் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். 1992ஆம் ஆண்டிலிருந்தே என்னுடைய தந்தையின் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. முதலில் நெஞ்சுவலி என்று ஆரம்பித்து பின் சர்க்கரை நோய் வந்து பின் சீரம் கிரியாட்டினின் அளவு அதிகமாகி சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டன. 2008 அல்லது 2009 ஆம் ஆண்டு வாக்கில் தந்தையின் உடல்நிலை மிகவும் மோசமாக போய்விட்டது. பல முறை மருத்துவமனையில் தங்க நேரிட்டது. அப்பொழுதெல்லாம் அவர் கூடவே நான் தான் இருந்தேன். ஒரு முறை 4 நாட்கள் மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் அவருடன் இருந்தேன். ஒரு முறை கூட அந்த அறையை தாண்டி வெளியே போக முடியவில்லை. என்னுடைய ஒரே மகளுக்கு திருமணம் நிச்சயமானது. 2010 பிப்ரவரி 12ஆம் தேதி திருமணம். என் தந்தையோ பிப்ரவரி 5, 6ஆம் தேதி வாக்கிலிருந்தே மீனாட்சி மருத்துவமனையில் உள்நோயாளியாக இருந்தார். பிப்ரவரி 10ஆம் தேதி நான் டாக்டர் சம்பத்குமாரிடம் மன்றாடி என் தந்தையை டிஸ்சார்ஜ் செய்ய அனுமதி பெற்றேன். 12ஆம் தேதி நடக்கவிருந்த மகளின் திருமணத்திற்கு 10ஆம் தேதி மாலை வரை பெரிதாக நான் எந்த வேலையும் செய்யவில்லை. தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து கொண்டிருந்த மும்முரத்தில் என் ஒரே மகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய தவறிவிட்டேன். அது வேறு கிளை, அது வேறு குற்ற உணர்வு, அதை விடுங்கள். அதன் பின் தந்தையின் உடல்நிலை இன்னும் மோசமானது. சிறுநீரகங்களின் செயல்பாடு பெருமளவில் குறைந்து விட்டதால் உப்பை அறவே தவிர்க்க வேண்டும் என்று டாக்டர் சம்பத்குமார் கண்டிப்பாக சொல்லிவிட்டார். என் தந்தையோ வாய்க்கு ருசியாக, அதுவும் காரசாரமாக சாப்பிட்டு பழக்கப்பட்டவர். அவரால் உப்பில்லாமல் சாப்பிட முடியவில்லை. அந்த இடத்தில்தான் நான் ஒரு பெரிய தவறு செய்து விட்டேன் என்று எனக்கு தோன்றுகிறது. இது நடந்த பொழுது என் தந்தைக்கு ஏறக்குறைய 80 வயது இருக்கும். இனிமேல் அவர் எத்தனை வருடம் இருக்கப் போகிறார், பேசாமல் அவர் இஷ்டப்பட்டதை சாப்பிடட்டுமே என்று நான் விட்டிருக்கலாம். ஆனால் நான் விடவில்லை. என் தந்தைக்கு மரணமே கிடையாது என்று அப்பாவித்தனமாக, குழந்தைத்தனமாக நம்பிக்கொண்டிருந்தேன். அவரது நோய் இன்னும் மோசமானால் விளைவுகள் இன்னும் பயங்கரமாக இருக்கும் என்று மருத்துவர்கள் வேறு பயமுறுத்தி கொண்டிருந்தார்கள்.
அதனால் என் தந்தையின் உணவை நான் கண்காணிக்கத் தொடங்கினேன். பல நாட்களில் அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அவருடைய தட்டிலிருந்து நேரடியாக எதையாவது எடுத்து சாப்பிட்டு பார்த்துவிட்டு, ஏன் இந்த அளவு உப்பு போட்டீர்கள் என்று என் தாயையும் சமையல் செய்யும் பெண்மணியையும் பல முறை கத்தியிருக்கிறேன். என் தந்தை இறப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால் தான் ஒரு புதிய கார் வாங்கினேன். வாரத்தில் 2-3 நாட்கள் தந்தையை காரில் கூட்டிக் கொண்டு அழைத்துச் செல்வேன். எங்கும் இறங்க மாட்டோம். ஊர்க்கதையை பேசியபடி ஊரையெல்லாம் சுற்றிவிட்டு வருவோம். 11/9/2011 என் தந்தை இறப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்னால். அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை சீக்கிரமே தந்தையை அழைத்து கொண்டு காரில் கிளம்பி விட்டேன். என் தாயாரும் கூட வந்தார்கள். மாலை மாட்டுத்தாவணி பக்கம் வெறிச்சோடி கிடந்தது. மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திற்கு எதிரே இருந்த ஒரு உணவகத்தை, ஒரு ஹோட்டலை கடந்த பொழுது என் தந்தை அந்த ஹோட்டலை ஏக்கத்துடன் பார்த்தபடி சொன்னார், இந்த ஹோட்டல்ல எத்தனை தடவை சாப்பிட்ருக்கோண்டா, இப்போ கூட சூடா வடையும் தோசையும் சாப்பிடணும் போல இருக்கு. பேசாமல் காரை நிறுத்தி அதை வாங்கி கொடுத்திருக்கலாம். ஆனால் வடையிலும் தோசையிலும் உப்பு போட்டிருப்பார்களே, அந்த அளவிற்கு உப்பு என் தந்தைக்கு சேர்க்க முடியாதே. ஒரு நாளுக்கு 5 கிராமுக்கும் குறைவாகத்தான் உப்பு தர வேண்டும் என்று மருத்துவர் சொல்லியிருந்தார். நான் என் தந்தையிடம் சொன்னேன், நீங்கள் வேண்டாம்ப்பா, என் ஃப்ரெண்டு ஹோட்டல் இருக்குது, நாளைக்கே நீங்கள் இஷ்டப்பட்டதை உப்பு இல்லாமல் சமைக்க சொல்லி சூடாக வாங்கிட்டு வர, வேணுங்கிற அளவு சாப்பிட்லாம். ஆமாம், ஹோட்டலில் உப்பு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு பதிலாக உங்கள் அம்மா பண்ணுற உப்பு இல்லாத சாம்பாரே மேல். நீ முதல்ல வீட்டுக்கு போ, வண்டியை திருப்பு. கனத்த இதயத்துடன் வண்டியை திருப்பினேன். 3 நாட்கள் கழித்து 14/9/2011 அன்று என் தந்தை இறந்து விட்டார். மிக குறைந்தபட்சமாக அந்த 11ஆம் தேதி அன்றாவது அவர் கேட்டதை ஹோட்டலில் வாங்கி கொடுத்திருக்கலாமே என்ற குற்ற உணர்வு இன்றளவும் என் மனதிலே இருக்கிறது. இதையெல்லாம் நடந்து ஒரு வருடம் கழித்து பின் பெங்களூருக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது என்னுடன் வலைதளத்தில் தோழியாக இருந்த ஒரு பெண்மணியை சந்தித்தேன். என்னை விட 10 வயது பெரியவர். அவருடைய அணுகுமுறை எனக்கு பிடித்திருந்தது. நான் 2009ஆம் ஆண்டு எழுதிய ஏ லவ் ஸ்டோரி என்ற ஆங்கில நாவலில் அந்த பெண்மணியை ஒரு முக்கியமான பாத்திரமாக படைத்திருந்தேன். 2007ஆம் ஆண்டு நான் அமெரிக்கா சென்ற பொழுது அவரை பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். அவர் அமெரிக்காவில் தான் வசிக்கிறார். ஆனால் முடியவில்லை. அதனால் 2012ஆம் ஆண்டு அந்த பெண்மணி பெங்களூர் வந்திருந்த பொழுது அவரை போய் பார்த்தேன்.
அவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே பெங்களூர் வந்திருந்தார். அந்த பெண்மணியின் 85-86 வயதான தாய் திடீரென்று தனியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. தன் தாய்க்கு துணையாக இருந்த அந்த துணையாக இருக்க அந்த பெண்மணி இந்தியா வந்திருந்தார். தன்னுடைய வயதான தாயுடன் ஊருக்கு வெளியில் இருக்கும் ஒரு சுமாரான முதியோர் இல்லத்தில் தங்கியிருந்தார். ஒரு நண்பரிடம் போய் நண்பருடன் சேர்ந்து அவரை போய் பார்த்தேன். அப்பொழுது அந்த பெண்மணி சொன்னார், முதியோர் இல்லத்தை பற்றி நல்லபடியாக கதை எழுதுங்கள் என்றார். அப்பொழுது பிறந்ததுதான் தி அபோர்ட் ஆஃப் லவ் என்ற ஆங்கில நாவல். அதன் பின் அவருடைய தாயை அறிமுகப்படுத்தி வைத்தார். நாங்கள் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டோம். நான் அங்கே சென்ற பொழுது அந்த பெண்மணியின் தாயார் உணவருந்தி கொண்டிருந்தார். சாம்பார் சாதம், ரசம் சாதம், கூட்டு, காய், பொரியல் என்று சம்பிரதாயமாக நன்றாக சாப்பிட்டு கொண்டிருந்தார். நான் அந்த பெண்மணியிடம் விடைபெற்று கிளம்பிய பொழுது அவர் சொன்னார், பாவம் அம்மா, சர்க்கரை அளவு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, கிட்னி ரெண்டும் ஃபெயில் ஆயிடுச்சு, சீரம் கிரியாட்டினைன் அளவு 6க்கு மேலே போயாச்சு. ஐயையோ, நான் ஏறக்குறைய கத்தி விட்டேன். அவர்களா இப்படி உப்பும் காரமுமாக அள்ளி அள்ளி சாப்பிடுகிறார்கள்? அந்த பெண்மணி அமைதியாக சொன்னார், என்ன செய்வது, அம்மாவுக்கு 85 வயது ஆகிவிட்டது. இந்த நோய்களோடு இன்னும் சில மாதங்கள் இருந்தாலே அதிகம். இப்பொழுது போய் சாப்பாட்டை கட்டுப்படுத்துவானேன்? அதனால் அவருடைய மன உளைச்சல் தான் அதிகமாகும். சாப்பாட்டை கட்டுப்படுத்துவதனால் அவருடைய நோய் குணமாகப் போவதில்லை. ஈட்டியை போல் பாய்ந்தன அந்த வார்த்தைகள். அதே அணுகுமுறையை நான் ஏன் என் தந்தையிடம் கடைப்பிடிக்கவில்லை? என் மனதில் நான் சாகும் வரை இருக்கப் போகும் குற்ற உணர்வு அதுதான். இதில் என் மனதிற்கு கிடைத்த ஒரே ஆறுதல் டாக்டர் சம்பத்குமாரின் வார்த்தைகள்தான். தந்தை இறந்து விட்டார் என்று உறுதிப்படுத்தி கொண்ட பின் டாக்டர் சம்பத்குமாரை அழைத்து விஷயத்தை சொன்னேன். சில நிமிடங்களில் வீட்டிற்கு வந்துவிட்டார். என் தந்தையை நன்கு பரிசோதித்து பார்த்து அவருடைய மரணத்தை உறுதி செய்தார். பின் என் கையை பிடித்து அழைத்து கொண்டு தனியே வீட்டிற்கு வெளியே அழைத்து சென்றார். ஸ்ரீதர், இது ஒரு சோகமான தருணம்தான், என்றாலும் உங்களை வாழ்த்த வேண்டும் என்றுதான் தோன்றுகிறது. உங்கள் தந்தைக்கு இருந்த பிரச்சனைக்கு மருத்துவமனையிலே பல நாட்கள் உயிருக்கு போராடி சித்திரவதைப்பட்டு வேதனைப்பட்டுத்தான் இறப்பார் என்று நினைத்தேன். எப்படியும் டயபெட்டிக் நெஃப்ரோபதி வந்துவிடும் என்று பயந்தேன். அது மரணத்தை விட கொடுமையானது. ஆனால் உங்கள் தந்தை எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீட்டிலேயே நிம்மதியாக கண்மூடி விட்டார். அது ஒரு மிகப்பெரிய வரம்.
ஒருவேளை இந்த உணவு கட்டுப்பாட்டு விஷயத்தினால்தான் இந்த மரணம் நிம்மதியாக இருந்ததா தெரியாது. இல்லை, உணவு விஷயத்தில் என் தந்தையை நான் அவர் போக்கில் விட்டிருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருப்பாரோ, வாழ்ந்த காலம் வரை மன உளைச்சல் இல்லாமல் வாழ்ந்திருப்பாரோ, அதுவும் தெரியாது. ஆனால் இன்று வரையிலும் அந்த விஷயத்தில் எனக்கு என் மனதின் ஓரத்திலே ஒரு உறுத்தல் இருக்கத்தான் செய்கிறது.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் இந்த நாளைப் போல் இனிவரும் நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.